விவசாய கண்காட்சியானது தற்பொழுது விருந்தினர் பெருமக்களினால் நாடாவட்டி
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த அடிப்படையில் கோடை பயிர் செய்கை, அதாவது நேர்த்தியாக பயிர் செய்கை முறைகள் வந்து அந்த தயாரிப்புகள் மூலமாக எவ்வாறு சந்தைப்படுத்த வேண்டும் என்பதை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து வடமாகாண கண்காட்சி வந்து இங்கே தான் இடம்பெற போகுது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஒட்டுசுட்டான் மாவட்ட விவசாய திணைக்களம். பாருங்கள், முன்னுக்கே வந்து நல்ல அழகாக வந்து செய்திருக்கணும் பாருங்கள். முன்னுக்கு இன்னும் ஒரு சட்டி நேரத்தில் வந்து நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பமாகும். அப்படியே இங்கால பாருங்க, நல்ல ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் முன்னுக்கு பார்க்க. அதை விட இந்த கரைக்கு வந்து சோளம் செய்திருக்கணும். இங்கால வந்து மிளகாய் எல்லாம் நல்ல வடிவாக செய்திருக்கணும் பாருங்க. அப்படியே இங்கால பாருங்க, அந்த சோழன் வந்து அப்படி செய்திருக்கணும் பாருங்க முன்னுக்கு. அப்படியே இங்கால பாருங்க, இப்போ மேடையெல்லாம் வேலை முடிஞ்சது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஒரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. அதோட முன்னுக்கே வந்து விவசாய கண்காட்சி என்று எழுதியிருக்கணும் பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாயிட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது பாருங்க.
இங்கே வடமாகாண விவசாய கண்காட்சி தற்போது நாடாவட்டி விவசாய கண்காட்சியானது தற்பொழுது விருந்தினர் பெருமக்களினால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இங்கே மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை ஏற்றி இந்த நிகழ்வை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்குமாறு அதிதிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் மங்கள விளக்கின் முதலாவது சுடரை ஏற்றி வைக்குமாறு கௌரவ பிரதி அமைச்சர் திரு ஆர் எச் உபாலி சமரசிங்க அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். துரைராசா ரவிகரன் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அத்துடன் மதிப்புக்குரிய வடமாகாண பிரதம செயல் பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் திரு அருளானந்தம் உமாமகேஸ்வரன் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அத்துடன் வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் திரு சண்முகராஜா சிவஸ்ரீ அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அடுத்து வடமாகாண விவசாய பணிப்பாளர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் ஒட்டுசுட்டான் பிரதேச சபை தவிசாளர் அவர்களையும் இம்மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விவசாய கண்காட்சிக்கு வருக வருக என்று வரவேற்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டு தொடர்ந்து விவசாய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் எல்லோரையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்று இந்த கண்காட்சி
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபீல்டுகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கூட பிள்ளைகள்லேருந்து நிறைய இடங்கள்லேருந்து நிறைய பேர் வருகை தந்திருக்கிறோம் பாருங்க.
பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் மாணவ செல்வங்கள் இந்த நெற்செய்கை முறைகளினை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையிலே இருக்கின்ற பல்வேறு வகையான நெல் வர்க்கங்கள்
பழைய காலத்துல வந்து முளைக்க விட்டு சாகடிச்சு தான் திருப்பி விதைக்கிறவன். அந்த பதினஞ்சு நாள் புளிக்க விட்டு பிறகு அந்த ஒன்றும் இப்போ இல்லாதபடியால அவசரத்துல செய்கிறபடியால இது அவசரமா வந்து இப்போ பெரிய அளவு பிரச்சனையா போயிட்டு இப்போ கிளிநொச்சியில கண்டாவளை டிவிஷன், புது முல்லைத்தீவுல புதுக்குடியிருப்பு டிவிஷன், உடையார்கட்டு எல்லாம் வந்து பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு. இல்ல இது கஷ்டம் சார். இது ஒரே சைஸ் ஒரே இப்ப முதல் வந்து இந்த ஈக்கிள் அந்த புல்லு மாதிரி இருந்தது.
நீங்க நீங்க இது செய்யல, அது உங்களோட அந்த சிறுபோக கூட்டம் இருக்குல்ல, குள நீர்ப்பாசன கூட்டத்துல இந்த முறையை நீங்க இல்லாம செய்து மற்றதுக்கு போக சொல்லிவிட்டு அந்த ரெண்டு டிவிஷனையும் செய்து புதுக்குடியிருப்பையும் கிளிநொச்சியிலும் கண்டாலும் செய்ய சொல்லி
இப்ப அதுவும் இல்லை. அது உள்ளுக்குள்ள நெல்லு நெல்லும் கலந்து இப்ப சாதாரண நெல்லு மாதிரியே இருக்கு. அப்ப அதை வந்து செப்பரேட் பண்றது கஷ்டம். அது நாங்க வந்து ஃபீல்டுல தான் அது துப்புரவு செய்யறோம். போடுற விதை நெல்லையும் துப்புரவு செய்யறோம். இந்த ஃபீல்டுல விதை நெல் இல்லாத எடுக்கும்.
சீட் குவாலிட்டியும் செக் பண்ணி போட்டு விதைக்க சொல்லி விட்டோம்னா பிரச்சனை ஓரளவு கட்டுப்படுத்தலாம்.
மிகவும் சிறந்த முறையிலே அர்ப்பணிப்புடன் பங்கேற்று இந்த வீட்டுப்பட்ட சேர்க்கையினை அழகுற வடிவமைத்திருக்கிறார்கள். உண்மையிலே வீட்டுப்பட்ட சந்தியிலே காணப்படுகின்ற நிலப்பகுதியானது வெள்ளம் பெருக்கெடுக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது. அண்மையிலே இந்த விருதுத்தோட்டம் என்று சொல்லுகின்ற அலங்கார முகப்பு மற்றும் வளைவு பல்கலையின் மூலமாக அலங்கார முறையிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வீட்டுத்தோட்ட செய்கையினை தற்போது நிபுணர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே எல்லோருக்கும் பெருமை இருக்கின்ற பகுதியிலே மாஞ்சங்கள் உலர்த்தி அதிலே பயிர் செய்கை அல்லது அந்த அடிப்படையிலே கோடை பயிர் செய்கை, அதாவது நெல்லுக்கான பயிர் செய்கை முறைகள் இங்கே அந்த பார்வைப்போட்டி மூலமாக கோடை பயிர் மூலமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
அதாங்க இது இங்கே வந்து கிளம்பு வந்து போச்சிடலாம். இப்போ வந்து ஃபீல்டுகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க.
ஜனாதிபதி வீட்டு தோட்டம், நகர வீட்டு தோட்டம் என்பவற்றுக்கான கூறுகளை கொண்டதாக இந்த எங்களுடைய வீட்டு தோட்ட அனுப்பி ஆசிரியர் பெருமக்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த மாணவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பல விடயங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே பல வகையான இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். முல்லைத்தீவு குமளமுனை மகாவித்தியாலய மாணவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்று அவர்களை அழைத்து வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து மரக்கறி பயிர் தான்.
சரியா சரியா.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்கள்.
வாங்க டீச்சராக்கள் பிள்ளைகளை கொண்டு வாங்க, பெரிய வட்டமாக்குங்க வாங்க. ஒட்டு சம்பந்தமான விளக்கப்படத்தை தான் இருக்கிறோம். மாங்கண்டு இப்ப ஆரம்பத்துல மாங்கண்டு தான் பல விதமான ஒட்டுகள்ல ஒட்டு கண்டுகள் பல விதமா வருது. இலந்தை இருக்கு, புளி இருக்கு, மாதுளை இருக்கு, தேசி இருக்கு, கொய்யா இருக்கு, அப்படி வருது. இன்றைய தினத்துல வந்து மாங்கண்டு எப்படி ஒட்டி உற்பத்தி செய்யலாம், அதை நாங்க என்னென்ன ஒட்டுவோம், எப்படி விதை எடுப்போம், எப்படி நாங்கள் அது நோ- விதையிலிருந்து நோய் நீக்கிறது நீ- நீக்கப்பட்டு நாங்கள் எப்படி என்னென்ன விதைகள் கொண்டு போறோம்ன்றது உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து புளி மாங்காய், காட்டுல உள்ள புளி மாங்காய் நாங்க சாப்பிட்டு வெளியில வீசுற தெரியுற புளி மாங்காய் தான் இது. அதை வெட்டி நாங்கள் இதை நாங்க வந்து இது நாங்க இதை நாங்க நாங்கள் வளர்த்து பிறகு நாங்கள் ஒரு பென்சில் மொத்தத்துக்கு வரங்காட்டி வளர்த்தெடுக்கிறோம். வளர்த்தெடுத்த பிறகுதான் பென்சில் மொத்தத்துக்கு வளர்த்தெடுத்த பிறகுதான் நாங்கள் ஒட்டுறோம். நாங்கள் ஒட்டுக்கு நாங்கள் வந்து பாப்பமாக செய்து கொள்ளலாம். இந்த தெரிவு செய்யறத வந்து இந்த மரம் நாங்கள் ஏற்கனவே நட்ட மரம் இருந்தால் அஞ்சு வருஷம் காய்ச்ச மரங்கள்ல உள்ள கட்டுகள் தான் வெட்டி எடுக்க போறோம். வெட்டி எடுக்கிறது வந்து இது அஞ்சு நாலு கட்டுகள் இருக்குமா இருந்தால் ஒரு மீடியமான கட்டை மட்டும் தான் நாங்கள் வெட்டி எடுக்க போறோம். இந்த வெட்டி எடுக்கிற கொப்பான
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை. ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. கொம்புன பெருசாக பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தியாவில் பாருங்க கோழிகள். ம் இந்தியாவில் வந்து காடை.
ஐயோ மறைக்கியா நீங்களே இந்த மறைக்கிறீங்க. இந்த பாருங்க, இந்த பெண்டன்னு சொல்றது அந்த பாருங்க, சின்ன கோழி பாத்தீங்களா? பாத்தீங்களா?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரோனில் வந்து மருந்து அடிக்கிறது வயலுக்கு.